சுற்றுலா மாளிகையில் நைட் டியூட்டி பார்த்த பெண் போலீஸ் கூட லூட்டி அடித்த விஐபி வசமாக மாட்டியதால் கெஞ்சிய சம்பவம் குமுதம் ரிப்போர்ட்டரில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திருச்சியை சேர்ந்த அந்த பிரபல அரசியல் விஐபிக்கு சொந்தமாக ரெண்டு வீடுகள் இருந்த போதும் அரசு விருந்தினர் மாளிகையில் தான் தொடர்ந்து தங்கியிருப்பாராம். மேலும் நைட் டியூட்டியில இருந்த பெண் காவலர் ஒருத்தர் கூட மஜாவில் ஈடுபட்ட விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பெண் போலீஸுக்கு நாற்பது வயசாகியும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையாம். அரசு விருந்தினர் மாளிகையில் நான்கு காவலர்கள் நைட் டியூட்டியில் இருப்பாங்களாம். ரெண்டு பேர் வீதம் மூணு மணி நேரம் பணியில் ஈடுபடுவது வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கம் போல பெண் போலீஸ் நைட் டியூட்டியில் ஈடுபட்டு இருந்த போது ஒரு பெண் போலீஸோடைய ஆண் நண்பர் போதையில் அங்கே வந்திருக்காரு. அவ எங்க அப்படின்ட்டு மற்ற பெண் போலீஸ் கிட்ட கேட்டிருக்காரு. அவங்க மேலே இருக்கிறாங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆண் நண்பர் மாடிக்கு போய் பார்த்தபோது அங்கிருந்த ஒரு ரூம்ல இருந்து அந்த பெண் போலீஸ் நைட்டியோட அறகுறையா வெளியே வந்திருக்கிறாங்க. இதனால ஆத்திரம் அடைஞ்ச அந்த ஆண் நண்பர், எனக்கு அப்பவே தெரியும்டி, நைட் டியூட்டி பார்க்க போறேன் நைட் டியூட்டி பார்க்க போறேன்னு நீ சொல்றப்பவே நான் நினைச்சேன் இப்படி ஏதாச்சும் இருக்கும்னு அப்படின்ட்டு சொல்லி பயங்கரமா திட்டியிருக்காரு. இதற்கிடையே இவங்களுடைய சத்தம் கேட்டு வெளியே வந்த அந்த விஐபியும் அறகுறையுமா வெளியே வந்திருக்காரு. இதை பார்த்து ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்ச அந்த ஆண் நண்பர் அந்த பெண் போலீஸை பயங்கரமா திட்டி எடுத்திருக்கிறாரு. அப்புறமா விஐபியோடைய பிஏவும் டிரைவரும் அவரை சமாதானம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அவர் கோபத்துல பிஏவியும் டிரைவரையும் அடிக்க போயிருக்காரு. நிலைமையோடைய விபரீதத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த விஐபி பத்து லட்சம் பேரம் பேசி மேட்ரை முடிச்சுக்கிட்டாராம். அந்த விஐபியோடைய பிஏவுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்களாம் அந்த பெண் போலீஸ். வெள்ளம் தின்றது ஒருத்தன், விரல் சுப்புறது ஒருத்தனா அப்படின்ட்டு அந்த விஐபி புலம்பிக்கிட்டு இருக்காராம். இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.